எகிப்து நாட்டின் பேரழகி cleopatra தற்கொலை பற்றி இதுவரை வெளிவராத மர்ம முடிச்சுகள் குறித்து இப்பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம். பெண்கள் என்றாலே அழகுதான். அவ்வாறு வரலாற்று பேரழகிகள் பட்டியலில் இன்றும் முதலிடத்திலிருப்பவர் cleopatra. பேரழகியான இவரின் அழகை கண்டு மயங்காத ஆண்விழியே கிடையாது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இவர் கிமு 69 முதல் கிமு 30 வரையான காலத்தில் வாழ்ந்தவர். ஆனால் இவரின் மரணம் இன்றும் விடை கண்டுபிடிக்க முடியாத மர்மமாகவே. தாலமியின் மகளாக பிறந்த cleopatra தன்னுடைய 14வது வயதில் தந்தையுடன் சேர்ந்து ஆட்சியை பகிர்ந்து கொண்டார். தந்தை இறந்த பிறகு 18வது வயதில் அரசியானார். தன்னை எகிப்து தேவதை இசிஸின் மறுபிறவி என்று கூறிக்கொண்டார். எகிப்து மக்கள் கிளியோபாட்ராவை ஒரு தேவதையாகவே கொண்டாடினர். அரச வழக்கத்தின்படி அரசி மட்டும் தனியாக ஆட்சி நடத்த முடியாது என்பதால் தன்னை விட 10 வயது இளைய சகோதரனான 13வது தாலமியை திருமணம் செய்தார். பின்னர் ஒரு கட்டத்தில் நாட்டையும் தனது ஆட்சியையும் பாதுகாக்க ரோம் நாட்டின் பேரரசர் ஜூலியஸ் சீசரை காதலிக்க முடிவு செய்தார் cleopatra. 54 வயதான சீசர் தனது காதல் வலையில் வீழ்த்தினார். தன்னுடைய 21வது வயதில் cleopatra சீசரின் மகனுக்கு தாயானார். ரோமானியர்களின் சீசர் கொல்லப்பட்ட பின்னர் cleopatra ரோம பேரரசின் தளபதி மார்க் ஆண்டனியுடன் திருமணம் செய்து 3 குழந்தைகளை பெற்றார். அவர் கிளியோபாட்ராவை ராணிகளுக்கெல்லாம் ராணி, குயின்ஸ் ஆஃப் குயின்ஸ் என்று அறிவித்து தன்னை அரசர்களுக்கெல்லாம் அரசன், கிங் ஆஃப் கிங்ஸ் என்று அறிவித்துக் கொண்டார். அழகின் தீராத காதல் கொண்ட cleopatra ராஜ்ய வருமானத்தில் 50% தனது ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் அழகை பராமரிக்கவும் பயன்படுத்தினார். மீதி வருமானத்தையே ராஜ்யத்திற்காக பயன்படுத்தினார். ஜூலியஸ் சீசரின் வாரிசான ஆக்டோவியஸ் சீசர் கிமு 30 எகிப்து மீது போர் செய்து இந்த போரில் தளபதி ஆண்டனி கொலை செய்யப்பட்டார். இதையடுத்து கிளியோபாட்ராவும் அவரது குழந்தைகளும் சிறைபிடிக்கப்பட்டனர். இதன் பின்னர் cleopatra தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் cleopatra தற்கொலை இன்றும் மர்மமானதாகவே இருக்கிறது. சிறையில் இருந்து தப்பிய cleopatra எகிப்து பாலைவனத்தில் திரியும் கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பை கடித்து இறந்தாள் என கூறப்படுகிறது. மேலும் ஓபியம் என்ற கஷாயம் அருந்தி மரணமடைந்தாள் என்றும் கூறப்படுகிறது. கிளியோபாட்ராவின் தனிப்பட்ட மருத்துவராக இருந்த ஒலிம்பஸ் எகிப்திய நாகத்தால் cleopatra இறந்ததாக கூறப்பட்டதை முற்றிலுமாக மறுத்தார். cleopatra எப்போதும் விஷம் ஏற்றப்பட்ட சீப்பை தன்னுடன் வைத்திருப்பார். அதனை கொண்டு உடலை கிழித்துக் கொண்டு இறந்தார் என்று கூறியுள்ளார். இப்போதும் இவரின் மரணம் குறித்து ஆராய்ச்சிகளில் பல்வேறு புதிய புதிய தகவல்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்று வரை அவளது மரணத்திற்கான உண்மையான காரணம் மர்மமாகவே உள்ளது. இது போன்ற அருமையான தகவல்களுக்கு மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.